இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணிக்கு கூடுதல் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் நியமனம் செய்யப்படுவதாக முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், எவ்வளவு பேர் வரை நியமிக்க வாய்ப்புகள் இருக்கிறது? இவர்களுடைய பணிகள் என்னவாக இருக்கும்?
முப்பது முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு கூடுதலாக உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களை நியமித்து அரசு வெளியிடப்பட்டிருக்கிறது. உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களை கூடுதலாக நியமிக்க இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டதன் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பல்வேறு அரசு துறைகளில் பணியாற்றக்கூடிய அரசு அதிகாரிகள் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தொகுதிக்கும் ஐந்து முதல் இருபது பேர் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். வாக்கு எண்ணிக்கை நாளன்று தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் உதவியாக இருந்து வாக்கு எண்ணிக்கை பணிகளை மேற்கொள்வார்கள். இவர்களுடைய பணி என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. அதற்காகத்தான் கூடுதலாக தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஒவ்வொரு தொகுதிக்கும் ஐந்து முதல் இருபது பேர் கொண்ட உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்டுள்ளார்கள்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.